Whatsappல உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜஸ் எல்லாமே நீங்கள் படிக்கணும். ஆனால் நீங்கள் படித்த விஷயம் உங்களுக்கு சென்ட் பண்ணவங்களுக்கு தெரியக்கூடாது, அந்த blue tick அவங்களுக்கு காமிக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். Tamil Tech கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ண கையோட உங்களுக்கு இந்த பெல் பட்டன் வரும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா சென்ட் ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துட்டு உடனே Tamil Techல எப்பெல்லாம் ஒரு புது வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அதோடைய நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைச்சிடும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். Whatsappல நீங்கள் அனுப்பக்கூடிய ஒவ்வொரு மெசேஜும் 3 ப்ராசஸை கடக்கணும். ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அனுப்புகிற மெசேஜ் சென்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி சர்வருக்கு போயிடுச்சுன்னா உங்களுக்கு சிங்கிள் டிக் காமிக்கும். அந்த சர்வர்லேருந்து சென்டருக்கு போன உடனே உங்களுக்கு டபுள் டிக் காமிக்கும். ரிசீவ் பண்ணவங்க அந்த மெசேஜை படித்து பார்த்தாங்கன்னா அந்த 2 டிக்கும் வந்து ப்ளூ கலரில் மாறிடும். ஸோ இப்படி 3 ப்ராசஸில் போயிட்டு இருக்கிற இந்த விஷயத்தில் நீங்கள் blue tick காமிக்காமல் ஒரு மெசேஜஸை படிக்கவே முடியாது இப்போ வரைக்கும். பட் இப்போ நம்ம சொல்ல போகிற ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் எல்லா மெசேஜஸையும் ஆப்போசிட் பார்ட்டிக்கு தெரியாமே நீங்கள் அனைத்து மெசேஜஸையும் படிக்கலாம். அதே போல் அவங்களுக்கு அந்த blue டிக்கும் வராது. ஸோ இந்த எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னா எங்கள் லெஃப்ட் சைடில் ஒரு மொபைல் இருக்குது, ரைட் சைடில் ஒரு மொபைல் இருக்குது. லெஃப்ட் சைடில் இருக்கிற மொபைலில் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி பல மெசேஜஸ் அனுப்பிச்சிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு 4 மெசேஜஸை வந்து செகண்ட் மெம்பர் வந்து படிச்சுட்டாரு, அதனால் அது blue tick காமிக்குது. அதுக்கப்புறம் கடைசியாக அனுப்பிச்ச 2 மெசேஜஸ் வந்து அவர் இன்னும் படிக்கல, அதனால அது இன்னும் blue tick காமிக்கல. ஸோ இப்போ நீங்கள் இந்த மெசேஜஸை வந்து படிக்கணும், பட் அவங்களுக்கு blue tick கிடைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அன்சீன் ஆப்பை வந்து உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா போதும், இந்த Whatsapp அப்படின்ற அக்கௌண்ட் உங்களுக்கு காமிக்கும். ஸோ இந்த Whatsapp ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன மெசேஜஸ் உங்கள் Whatsappல ரிசீவ் ஆனாலும் அந்த மெசேஜ் இந்த ஆப்குள்ளேயும் உங்களுக்கு ஷோ பண்ணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் அவங்க கடைசி அனுப்பிச்ச 2 மெசேஜஸையும் வந்து இந்த ஆப் மூலியமாக படிச்சுட்டேன். அது என்ன மெசேஜஸ் அப்படின்றதும் எனக்கு தெரிஞ்சிடுச்சு ரைட் ஹேண்ட் சைடில். அதே சமயத்தில் இடது பக்கம் இருக்கிற பார்த்தீங்கன்னா சென்டருக்கு இன்னும் அந்த blue tick வந்து காமிக்கல. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மெசேஜஸை வந்து ரிசீவர் இன்னும் படிக்கல அப்படின்னு தான் அவர் நினச்சிட்டு இருப்பார். ஸோ இப்போ இதே மெசேஜை நம்ம டேரெக்டாக Whatsappஐ ஓப்பன் பண்ணி படித்து பார்க்கலாம். அப்போ அந்த blue tick அங்கே காமிக்குதா இல்லையா அப்படின்றதும் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ண உடனே உங்களுக்கு எப்பெல்லாம் ஒரு புது மெசேஜ் உங்கள் Whatsappக்கு வருதோ இந்த சேட்டட் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஸ்க்ரீனில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் அந்த blue tick வராமல் படிக்கணும் அப்படின்னா இந்த சேட்டட்டை கிளிக் பண்ணிங்கன்னாவே போதும், அந்த ஆப்குள்ளே போய் அந்த மெசேஜஸை டேரெக்டாக படிச்சுக்கலாம். ஸோ படிக்க மட்டும்தான் வந்து உங்களுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரிப்ளை கொடுத்த உடனே அது டேரெக்டாக Whatsappக்கு போயிடும். ஸோ அப்படி நீங்கள் ரிப்ளை பண்ணும்பொழுது நீங்கள் படித்த விஷயம் ஆப்போசிட் பார்ட்டிக்கு தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் படிக்கிறதுக்காக மட்டும் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா Whatsappல போயிட்டு நான் அதே மெசேஜஸ் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடது பக்கம் அந்த blue tick வந்து வந்துடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் Whatsappல ஓப்பன் பண்ணதுனால அந்த blue tick காமிக்குது. ஸோ இந்த நான் சொன்ன ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி படிச்சீங்கன்னா அந்த blue tick வராது.
Tamil Tech YouTube சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெல் சிம்பிள் இருக்கும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தமிழ் டெக்ல எப்பெல்லாம் ஒரு புது வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுறோமோ உடனுக்குடன் உங்களுக்கு அதோட அப்டேட் கிடைச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்க நண்பர்கள் கூட அஃபிஷியலாக ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு மேலும் இது போல பல வீடியோஸ் தமிழ் டெக்ல காத்துட்டு இருக்கு. தமிழில் ஒரு வளமான Tech குரூப்பை நாம ஃபார்ம் பண்ணுவோம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.